எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
ஆ, மீண்டும் உங்கள் பயணம் பயணிச்சுட்டே இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
சாப்பிட்டீங்களா? அதனால ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஆ, அப்படியே குடிச்சிக்கிங்க.
நன்றி சார்.
சரிங்க, வரேங்கய்யா. உடம்பு பார்த்துங்க. சரி, உடம்பு முக்கியம்.
வந்தால் போனால் பார்த்துட்டு போங்க.
கண்டிப்பாக வரேங்கய்யா, வரேங்கய்யா, பாய். ஆ, என்னங்கய்யா?
சாப்பிட்றீங்களா?
இல்லைங்க, நான் வரும்போது சாப்பிட்டு தான் வந்தேன். கேட்டதே சந்தோஷம்.
ஆ சார்.
இல்லை, நீங்கள் கேட்டதே சந்தோஷம். பரவாயில்ல, நீங்கள் நீங்கள் கரெக்டாக சாப்பிட்டுங்க, நேரம் நேரம் பார்த்துங்க உடம்ப. சரி, வரேங்க ஐயா. சரிங்க. எதுங்க?
பஸ்ஸில் வந்து ஏறிட்டேன், கையில் காசு இல்லை. அவத்தை இறக்கி விட்றா அடுத்த நாள் சாப்பிடுன்னு இந்த மணின்னு கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான்.
கையில் காசு இல்லையா? யார் விட்டு போனாங்க?
ம் தொலைஞ்சு போச்சு.
என்னது
இது சும்மா அட்டன் இதுக்கு
அட்டை எதுக்கு கொண்டு போகிறீங்க?
கொண்டு போன இது மூடுறதுக்காக முன்னே
சரி, சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிடணும் இல்லை.
காசு?
ஆஸ்பத்திரி போயிட்டு இருந்த காசையும் தொலைச்சி போட்டு வந்துட்டுன்னா அப்புறம் போனால் சாப்பிட்டுக்கலாம், வீட்டு பக்கம்தான்.
பசங்க பிள்ளை என்ன பண்ணுறாங்க? சரி, காசு தரட்டா செலவுக்கு?
என்ன பண்ணுறது, நம்ம நேரம் கெட்டு போச்சா.
இந்தாங்க, இது என்னால் முடிஞ்சது. சரிங்களா?
ஸோ கடவுளை. ம் ம் சரி சரி.
சரி, பார்த்து போங்க. ஆ, பார்த்து நிதானமாக போங்க.